நண்பர்களே பாருங்க, உங்களுக்கு யாரெல்லாம் ஆர்ஓ மிஷின் வேணும், ஆர்ஓ மிஷினுக்கு ஸ்பேர் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க நம்மளை தொடர்பு கொள்ளலாம். Post carbon, pre carbon, sediment filter, membrane, உங்களுக்கு ஸ்பன்னு, அந்த ஸ்பன்னுக்குள்ள அவுட்டோர் பாருங்க, அதுக்கு உண்டான எல்போஸ், அதுக்கு உண்டான ஸ்க்ரூ டிரைவர், ஒரே ஒரு கிளாம்ப் இருக்கு, அதை வச்சு நீங்க எல்லா வேலையுமே செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்க அதனுடைய ஹோஸ், அதுக்கப்புறம் பாருங்க எஸ்வி சுவிட்ச். ஸோ இந்த மாதிரி என்னென்ன வேணுமோ எல்லா பொருட்களுமே நம்மகிட்ட அவைலபிலிட்டி இருக்குது. ஒரு நல்ல ப்ராடக்ட், நல்ல கண்டென்ட். முதல்ல வந்து கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் ஆகாதீங்க. நம்ம சேனலுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நீங்க இதை செய்யும் போது, நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணும்போது நீங்க எந்த வேலையில இருந்தாலும் வீடியோ உங்களுடைய கவனத்தை வந்துடும். அதான் நண்பர்களே பாருங்க, சம்மர் காலம், நல்ல தண்ணி வேணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். தண்ணியை நம்ம மாத்தி மாத்தி கொடுக்கும்போது சில குழப்பங்கள் வரும். அதனால பாருங்க, நிறைய பேர் ஆர்ஓ வாட்டர் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எந்த இடத்துக்கு போனாலும் நம்ம அதான் தேடுறோம். ஸோ நண்பர்களே பாருங்க, உங்களுக்கு யாரெல்லாம் ஆர்ஓ மிஷின் வேணும், இல்ல புது ஆர்ஓ மிஷின் வேணும், இல்ல ஆர்ஓ மிஷினுக்கு ஸ்பேர் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க நம்மளை தொடர்பு கொள்ளலாம். பாருங்க, இது ஒரு ஆர்ஓ மிஷின். இது ஃபிஃப்டீன் லிட்டர் கெப்பாசிட்டி, அதாவது பதினஞ்சு லிட்டர் கெப்பாசிட்டி. பத்து லிட்டர் உள்ள கெப்பாசிட்டி உள்ளதும் மார்க்கெட்ல அவைலபிலிட்டி இருக்குது, பதினஞ்சு லிட்டர் உள்ளதும் அவைலபிலிட்டி இருக்குது. நம்ம பாருங்க, பதினஞ்சு லிட்டர் கெப்பாசிட்டியை நம்ம உங்களுக்கு சொல்றோம். இதோட பிரைஸ் பாருங்க, அருமையான பிரைஸ். முதல்ல வந்து கடைசி வரைக்கும் பாருங்க. இதுல ஸ்டேஜ் பாருங்க, உங்களுக்கு ஆறு ஸ்டேஜ் இருக்குது. உங்களுக்கு அடாப்டர், மோட்டார் எல்லாமே கொடுத்துட்றாங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. இதோட பிரைஸ் பாருங்க, just seven thousand rupees. So இந்த மெட்டீரியலை நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் நீங்க பை பண்ணிக்கலாம். நீங்க லோக்கல்ல டெக்னீஷியன் இருக்காங்க, உங்களுக்கு ஆர்ஓ டெக்னீஷியன் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அந்த இடத்துல நீங்க இருந்தபடியே நீங்க மாட்டிக்கலாம். நீங்க அதை மாட்டுறதுக்கு ஒரு சின்ன ஒரு எக்ஸ்பெண்டிச்சர் வரும். மேக்ஸிமம் பாருங்க, நான் இங்க நிறைய பேர் நம்மகிட்ட இருக்க டெக்னீஷியன்ல நிறைய பேர் மாட்டிட்டு இருக்காங்க. ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கேட்பாங்க. ஸோ லோக்கல்ல இருக்கும்போது. அவுட் ஸ்டேஷன் அப்படின்னா உங்களுக்கு வந்து அதுக்கு முன்னாடி டிஏ கேட்பாங்க. ஸோ நீங்க எந்த ஊர்ல இருக்கிறீங்களோ அந்த ஊர்ல நிறைய ஆர்ஓ டெக்னீஷியன் இருக்காங்க. இல்லைன்னா நம்ம அதுக்கு ஏற்பாடு பண்ணுவோம். ஸோ பாருங்க நண்பர்களே, ஒரு குறைந்த பட்ஜெட்ல அழகான ஒரு ஆர்ஓ மிஷினை உங்க வீட்டுக்கு நீங்க போட்டுக்கலாம். என்னோட பிரைஸ் பாருங்க, அருமையான பிரைஸ். நீங்க ஒன்ஸ் நீங்க போட்டுட்டீங்க ஒரு டூ த்ரீ இயர்ஸ் வரைக்கும் சூப்பரா இது ஓடிக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் பாருங்க, இதுக்குள்ள ஒரு ஃபில்டர்ஸ் இருக்கு. அந்த ஃபில்டர்ஸ் மட்டும் நீங்க நீங்க மாத்திக்கலாம், நீங்களாவே மாத்திக்கலாம். ஒன்ஸ் நீங்க வேலை பார்க்கும்போது நீங்க கூடவே இருந்தீங்கன்னா நீங்களே மாத்திக்கலாம். அதுக்கு ஒரு டூல் கூட நம்மகிட்ட இருக்குது. ஒரே ஒரு டூல் தான். அந்த டூலை வச்சு நீங்க எல்லா வேலையுமே முடிச்சிடலாம் நண்பர்களே. ஸோ பாருங்க, உங்களுக்கு புதுசு வேணும்னாலும் நம்மகிட்ட பை பண்ணிக்கலாம். இல்ல சின்ன சின்ன ஸ்பேர்ஸ் என்னென்ன வேணும்னு பாருங்க. உங்களுக்கு post carbon, pre carbon, sediment filter, membrane, உங்களுக்கு ஸ்பன்னு, அந்த ஸ்பன்னுக்குள்ள அவுட்டோர் பாருங்க, அதுக்கு உண்டான எல்போஸ், அதுக்கு உண்டான ஸ்க்ரூ டிரைவர், ஸ்க்ரூஸ், அதுக்கு உண்டான ஸ்க்ரூ டிரைவர்ஸ், ஒரே ஒரு கிளாம்ப் இருக்கு, அதை வச்சு நீங்க எல்லா வேலையுமே செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்க அதனுடைய ஹோஸ், அதுக்கப்புறம் பாருங்க எஸ்வி சுவிட்ச். ஸோ இந்த மாதிரி என்னென்ன வேணுமோ எல்லா பொருட்களுமே நம்மகிட்ட அவைலபிலிட்டி இருக்குது. அண்ட் ஃப்ரீஸ் குட்டாவும் நம்மகிட்ட இருக்குது. அருமையான பிரைஸ்னா அருமையான பிரைஸ். ஸோ நீங்க கால் பண்ணுங்க. நீங்க கால் பண்ணி நம்ம எடுக்கலைன்னா நீங்க வாட்ஸ்அப்ல ஹைன்னு ஒரு மெசேஜ் போட்டீங்கன்னா நம்ம டீம் வந்து உங்க லைனுக்கு வந்துருவாங்க. ஸோ நம்மளே தினந்தோறும் நாம் இதே போல் வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிட்டே இருக்கோம். நீங்க எந்த இடத்துல இருக்கிறீங்களோ அந்த இடத்துல இருந்தே நீங்களே உங்களை அப்டேட் பண்ணிக்கலாம். நீங்க சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க. ஸோ நாளை சந்திப்போம் இதே போல் ஒரு இனிய வீடியோவோடு. நன்றி, வணக்கம்.